இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நேரத்துல பரிசுத்த வேதாகமத்தில் ஐந்து ஆகமங்கள், முதல் ஐந்து ஆகமங்களை குறித்து நான் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் முதல் ஐந்து ஆகமங்கள் என்று பார்த்தீர்களானால் ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் என்கிறதான ஐந்து ஆகமங்கள் இருக்கிறது. இந்த ஆகமங்களை என்ன சொல்லுவாங்கன்னா நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த ஐந்து ஆகமங்கள் எப்படிப்பட்டதுன்னா, இது நியாய பிரமாணம், அதுக்கப்புறம் உள்ளவங்களாம் தீர்க்க தரிசனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எபிரேயத்துல நமீம், அப்புறம் டோரா அப்படின்பாங்க. ஆஹ் நம்ம நம்ம இதுல வந்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் அப்படின்னு இந்த பரிசுத்த வேதாகமத்தை இரண்டாக பிரித்து இருக்கிறாங்க. இப்ப இதுல ஆதியாகமம் அப்படின்னா ஆதியிலே நடந்த காரியங்கள். இப்போ நம்ம பொது மொழிபெயர்ப்புல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொடக்க நூல் அப்படின்னு இருக்கும். தொடக்கம் இங்க எப்படி இருக்குன்னா ஆதியாகமம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முதல் முதலில் தோன்றின ஒரு வாழ்க்கையிலிருந்து கிட்டத்தட்ட ஆதாம் ஏவாளை தொடர்ந்து அதிலிருந்து ஒரு பத்து தலைமுறை கழித்து நோவா, நோவாவிலிருந்து ஒரு பத்து தலைமுறை கழித்து ஆபிரகாம், ஆபிரகாமுடைய பிள்ளைகளாகிய ஈசாக்கு, அவருடைய பிள்ளைகளாகிய ஏசா, யாக்கோபு, இன்னுமாக யோசேப்பு வரைக்கும் இந்த ஆதியாகமம் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தான் இந்த ஆதியாகமம் புஸ்தகம். ஒரு புஸ்தகத்தை நம்ம எடுத்து படிக்கும் பொழுது அந்த புஸ்தகம் என்ன நோக்கத்திற்காக எழுதப்பட்டது, அதுல யார் யாரெல்லாம் வாராங்க, என்ன விவரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சாதான் அந்த புஸ்தகம் நமக்கு படிப்பதற்கு மிகவும் ஈஸியா இருக்கும். அது மாதிரி ஆதியாகமம் அப்படின்னா ஆதாம்ல இருந்து யோசேப்பு வரைக்கும் எழுதப்பட்ட காரியங்கள் இருக்கிறது தான் ஆதியாகமம். யாத்திராகமம் அப்படின்னா இப்ப நம்ம பிராக்டிக்கலா சொல்லுவோம்னா பாத யாத்திரையா போறாங்க அப்படின்னு சொல்றோம்ல, இது யாத்திரை அப்படிங்கிறது நடைப்பயணம். இப்ப இஸ்ரவேலர்கள் எகிப்துல இருந்து கானானுக்கு நடைபயணமா நடந்து போனாங்கல்ல, இந்த விஷயங்கள் பூரா எழுதப்பட்டதுதான் யாத்திராகமம். அப்ப லேவியராகமம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேவியராகமத்துல லேவியர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், ஆசாரியர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், ஆசாரியர்கள் என்ன மாதிரி ஊழியத்துல இருக்கணும், ஆசாரியர்கள் உடுத்துகிற உடைகள் எப்படி இருக்கணும், ஆசாரியர்களுடைய காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆசாரியர்களை குறித்தும் மனுஷங்களாகிய நாம எதை புசிக்கணும், எதை புசிக்க கூடாது, என்ன மாதிரி எல்லாம் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய பட்டியலே போட்டு கர்த்தர் கொடுத்த ஒரு அதிகாரம் தான் இந்த லேவியர் ஆகமம் அப்படின்னு சொல்ற அந்த லேவியர் ஆகமம். அடுத்ததாக நம்ம பார்க்கிற அதிகாரம் எண்ணாகமம் புஸ்தகம். எண்ணாகமம் புஸ்தகம் அப்படின்னா இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு நடைபயணமாக வந்தாங்கல்ல, வரும் பொழுது அவங்க எங்கெங்கெல்லாம் கூடாரம் போட்டாங்க, எங்க எங்கெல்லாம் தங்குனாங்க, பிலேயாம் அந்த ஜனங்களை எப்படி சபிக்க வந்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள். அது மாத்திரமல்ல, இந்த எண்ணாகமம் புஸ்தகத்திலேயே ஒரு பெரிய விஷயம் இருக்கு. என்னன்னா, அவங்க ஒவ்வொரு நேரமும் அவங்க கூடாரங்களை போட்டு அவங்க தங்கும் பொழுது அவருடைய பெயரை எல்லாம் வ- வரிசை கிரமமா ஆண்டவர் எழுதி வச்சிருப்பாங்க. அவங்க கிளம்பும் போதும் அவங்களை அவங்களுடைய பெயர்கள் வருஷம் கிரமமா எழுதப்பட்டது. ரெண்டாவது, அவங்க போய் அவங்க போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் சேர்ந்த உடனே திரும்பவும் அவங்களுடைய பெயர்கள் வருஷ கிரமமா எழுதப்பட்டது. இரண்டு முறை அந்த பெயர்கள் எல்லாம் கரெக்டா எழுதப்பட்டதுனால இது எண்ணாகமம் அப்படிங்கிற பெயரை இந்த புஸ்தகத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உபாகமம் புஸ்தகம் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. லேவியர் ஆகமத்துல கர்த்தர் என்னென்னலாம் சொன்னாங்களோ அதே அந்த விஷயங்கள் தான் உபாகமம் புஸ்தகத்துல இருக்கும். ஆனா கொஞ்சம் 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 அந்த காரியங்கள் வந்து சேஞ்சஸ் கொஞ்சம் கொடுத்து அதுல எழுதி வச்சிருப்பாங்க. என்னன்னா, இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு நடைபயணமா வரும் பொழுது நிறைய பேரு மரணித்துட்டாங்க. மரணித்த உடனே அவங்களுக்கு நியாய பிரமாணம்னா என்னன்னு தெரியல, பிரமாணம்னா என்னன்னு தெரியல. அப்போ மோசே கேட்கும் போது மோசே கேட்கிறாங்க, இந்த ஜனங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பந்தான் சொல்றாங்க, இல்ல நிறைய பேரு பாலை நிலங்களிலே மரணித்துட்டாங்க, அதனால இப்ப அவருடைய பிள்ளைகள் தான் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த நியாய பிரமாணத்தை குறித்து தெரியல, பிரமாணங்களை குறித்து தெரியல. அறுநூத்தி பதிமூணு நியாய பிரமாணம், நாலாயிரம் பிரமாணங்கள், இவைகளெல்லாம் தேவன் அவர்களுக்கு எழுதி கொடுத்திருந்தாங்க. இந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரியலன்னு உடனே அப்ப மோசே சொல்றாங்க, அப்ப திரும்ப இவர்களுக்கு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி லேவியர் ஆகமத்தில் சொல்லப்பட்ட அதே விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுத்து திரும்ப அப்படியே எழுதி வைத்திருக்கிற புஸ்தகம் தான் இந்த உப ஆகமம். உப ஆகமம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன விஷயங்களை திரும்ப சொல்லுகிறது தான் உப ஆகமம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்ம ஆதி ஆகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் இப்படி ஐந்து ஆகமங்களை குறித்து பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வருகிற நாட்கள்ல நம்ம மற்ற புஸ்தகங்களை பற்றி நம்ம மற்ற காரியங்களை நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். கர்த்தர் இந்த வார்த்தையின் பிரகாரமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.